Hi guys, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா weird places in India part one தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம இந்தியாவில் நிறையவே ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய இடங்கள் நிறைய நிறைய பிளேசஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அது எல்லாத்தையும் இந்த சீரீஸ் மூலயமா நான் உங்களுக்கு கன்வே பண்ணலான்னு இருக்காங்க. அந்த வகையில் நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற பிளேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலிகளுக்கான ஒரு டெம்பிள்ங்க. என்னங்க நம்பவே முடியலையா? நிஜமாவே ராஜஸ்தான் மாநிலத்துல எலிகளுக்காகவே ஒரு டெம்பிள் இருக்குங்க. அதோட பேர் என்னன்னா கர்ணி மாதா டெம்பிள். ஏன் இந்த டெம்பிள் வந்து எலிகளுக்கான டெம்பிள்னு சொல்றாங்கன்னா, நீங்க அந்த டெம்பிளுக்கு போனீங்கன்னா அங்க ஃபுல்லாவே எலிகள் மட்டும் தாங்க இருக்கும். எலிகளை பார்த்தாலே பயம்னு சொல்றவங்க தயவு செஞ்சு இந்த டெம்பிளுக்கு போயிடாதீங்க. அண்ட் அப்புறம் நீங்க அலறி அடிச்சுதான் ஓடி வருவீங்க. Because இந்த டெம்பிள் ஃபுல்லாவே எலிகள் மட்டும்தான் இருக்கும். அண்ட் எலிகள் வந்து குடிச்ச பாலை தான் வந்து நம்மளுக்கு பிரசாதமாவே கொடுப்பாங்கங்க. இந்த கோவில்ல எதுக்கு இவ்வளோ எலிகள் இருக்குன்றதுக்காக ஒரு பேக் ஸ்டோரியுமே இருக்குங்க. அதை நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன், வாங்க பார்க்கலாம். பொதுவா நம்ம ஆண் சித்தர்களை தாங்க நிறைய பார்த்திருப்போம். ஆனா இந்த கர்ணி மாதா டெம்பிள்ல ஒரு பெண் சித்தர் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அவங்கள வந்து கர்ணி மாதாவோட அவதாரமா நினைச்சு பொதுமக்கள் எல்லாருமே வணங்கிட்டு வந்திருக்காங்க. என்னதான் அவங்க வந்து ஒரு பெண் சித்தரா இருந்தாலுமே அவங்களோட தங்கை வந்து இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு அவங்களுக்கு ஒரு மகன் இருந்திருக்கான். அந்த மகன் ஒரு நாள் ஆற்றுல குளிக்க போகும்போது நீர்ல மூழ்கி இறந்துட்டு இருக்காங்க. ஸோ இறந்த தன் மகனை எடுத்துட்டு போய் ஆப்வியஸா அக்கா வந்து ஒரு சித்தரா இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட எடுத்துட்டு போனா நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு அவங்களுடைய மகனை அவங்களுடைய அக்காவான கர்ணி மாதாவோட அவதாரமான பெண் சித்தர்கிட்ட கொண்டு போயிருக்காங்க. அப்ப அவங்க அந்த பெண் சித்தர் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த பையனை யமன் கிட்ட கொண்டு போய் இவனோட உயிரை திருப்பி கொடுக்குமாறு கேட்டிருக்காங்க. ஆனா அதற்கு யமன் மறுத்திருக்காருங்க. இவனோட உயிர் இன்னொரு உடல்ல போய் சேர்ந்துருச்சு. இதுக்கப்புறம் அந்த உயிரை எடுத்துட்டு வந்து இவன் உடல்ல திரும்ப வர வைக்கிறது சாத்தியம் இல்லாத ஒண்ணு, அதனால இது நடக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கோவப்பட்ட கர்ணி மாதாவோட அவதாரமான அந்த பெண் சித்தர் வந்து ஒரு சாபம் விட்டுருக்காங்கங்க. இதுக்கப்புறம் நான் இறந்தாலோ இல்ல என்னோட வம்சாவளியில யாராவது இறந்தாலோ இந்த கோவில்ல எலியா வந்து பிறப்போம், நீங்க வந்து எங்களை தெய்வமா வழிபடணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால அந்த கோவில்ல பிறக்கிற எல்லா எலிகளையுமே தெய்வமா வணங்குறாங்க. அதனாலதான் அந்த கோவில்ல அவ்வளவு எலிகள் இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம நிறையவே பரிகாரங்கள் பண்றாங்க. நீங்க தெரியாம ஒரு எலியை மிதிச்சு அந்த எலிக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீங்க எலி வடிவத்திலேயே வந்து ஒரு தங்கத்துல ஒரு எலி பொம்மை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்றாங்கங்க. அதே மாதிரி அங்க நீங்க போகும்போது உங்க மேல எலிகள் புரண்டு போனா அது உங்களுக்கு ரொம்பவே நல்ல காலம்னு சொல்றாங்கங்க. நிஜமாவே இதெல்லாம் நம்ப முடியலங்க.
ஸோ அதனால தான் இந்த சீரீஸில் இதை நான் ஃபர்ஸ்ட் பிளேஸில் உங்ககிட்ட கன்வே பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். இவ்வளோ ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கிறதுனால தான் இதை இந்தியாவில் இருக்க ரொம்ப வியர்ட் பிளேசஸ்னு சொல்கிறாங்க எல்லாரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நிறைய உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் காத்துட்ருக்குங்க. So stay tuned to my channel. Thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.